வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பஞ்சாயத்தில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் ஒரு சென்ட் 10.5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. நம்ம பார்க்குறது மூணாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய விஐபி ஏரியாங்க. நல்ல டீசெண்டான ஏரியா, பாதுகாப்பான ஏரியா. இங்கே தான் ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தண்ணீர் வசதி, இபி வசதி, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அனைத்து வசதிகளும் இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. ஸ்கூலு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அனைத்துமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE, Palladam. தெற்கு பார்த்த சைட்டுங்க. இந்தங்க சைட்டு, அந்த காம்பவுண்ட் ஒட்டி சைட்டுங்க. மூணு பக்கமே வீடுகள் இருக்குதுங்க. சைட்டை சுத்தப்படுத்தாதனால உங்களுக்கு அப்படி தெரியுது வீடியோவில். சைட்டோட அளவு 35க்கு 60ங்க. 5 சென்ட்டு தெற்கு பார்த்த சைட்டு. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. 6,50,000க்கு முடியிருக்க வாய்ப்பு இருக்குது. தார் ரோடு பேஸில் 10.5 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். அருமையான ஏரியா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலும் உடனடியாக வீடு கட்டலாம். சுத்தப்படுத்தினா நீட்டாக இருக்குங்க சைட்டு. நன்றி, வணக்கம்.